அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான ராசி பலன்கள். ஹே விளம்பி வருடம் மாசி மாதம் பதினைந்தாம் தேதி, பிப்ரவரி மாதம் செவ்வாய்க்கிழமை. வரலாற்றில் இன்று நாகூர் மீரான் ஷாகிப் உருஸ். எழுத்தாளர் சுஜாதா நினைவு தினம் இன்று. விடுதலை போராட்ட வீரர் சந்திரசேகர் ஆசாத் நினைவு தினம் இன்று. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது எட்டு முப்பது, மாலை நான்கு முப்பது ஐந்து முப்பது. ராகு காலம் மூன்று நான்கு முப்பது, குளிகை பனிரெண்டு ஒன்று முப்பது, யமகண்டம் ஒன்பது பத்து முப்பது, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். திதி இன்று பிற்பகல் பனிரெண்டு ஐம்பத்தி ஆறு வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு இருபத்தி ஏழு வரை புனர்பூசம், பின்பு பூசம். யோகம் சித்த யோகம், சந்திராஷ்டமம் உத்திராடம். mesham. mesham ராசி நேயர்கள் வருமானம் இன்று திருப்தி தரும் நாளாகவே அமையுங்க. வாழ்க்கை துணை வழியே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. காணாமல் போன பொருள் கைக்கு வந்து சேரும். ஊர் மாற்ற சிந்தனைகள் மேலோங்கும். புதிய தொழில் சம்பந்தமான முயற்சிகளால் கீர்த்தி உண்டாகும். பெரியோர்களின் ஆசிகள் கிடைக்கும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி கால்நடைகளால் லாபம் உண்டாகும். பரணி இளைய உடன்பிறப்புகளால் நன்மை உண்டாகும். கிருத்திகை முயற்சியால் வெற்றி கிடைக்கும். rishabam. rishabam ராசி நேயர்கள் விரோதிகள் விலகும் நாளாகவே அமையுங்க. நினைத்த காரியத்தை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். தலைமை பதவிகள் உங்களை தானே தேடி வரும். தொழில் வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் சேர்க்கும் எண்ணம் உருவாகும். முயற்சிகளால் தனலாபம் உண்டாகும். நண்பர்களின் மூலம் வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை உறவுகள் மேம்படும். ரோகிணி காரிய சித்தி உண்டாகும். மிருகசிரிஷம் தனலாபம் உண்டாகும். midhunam. midhunam ராசி நேயர்கள் தொழில் வளர்ச்சி கூடும் நாளாகவே அமையும். தொல்லை கொடுத்தவர்கள் விலகுவர். வரவு திருப்தி தரும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை கேட்டுக்கொள்வார்கள். வீடு இடம் வாங்க எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறும். புதிய நபர்களின் நட்பு கிடைக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் சுப நிகழ்ச்சிகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். திருவாதிரை எண்ணங்கள் மேலோங்கும். புனர்பூசம் புதிய நட்புகள் கிடைக்கும். கடகம். கடகம் ராசி நேயர்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாளாகவே அமையும். ஏற்றுக்கொண்ட பணியில் சிறிது தொய்வு ஏற்படும். வாகனம் வாங்கும் முயற்சியில் ஆர்வம் கூடும். கொடுக்கல் வாங்கல்களில் விழிப்புணர்ச்சி தேவைங்க. நண்பர்களால் தொல்லை உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் கீர்த்தி உண்டாகும். பூசம் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. ஆயில்யம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். simmam. simmam ராசி நேயர்கள் இன்று விஐபிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகவே அமையும். மனதில் இனம் புரியாத சந்தோஷம் மேலோங்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற கொள்கை பிடிப்பை கொஞ்சம் தளர்த்தி கொள்வது நல்லதுங்க. உத்தியோகஸ்தர்கள் சக ஊழியர்களை அனுசரித்தும் செல்லவும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீலம். நட்சத்திர பலன்கள். மகம் சுப விரயம் உண்டாகும். பூரம் அனுகூலமான நாளாக அமையும். உத்திரம் முயற்சிகள் கைகூடும். kanni. kanni ராசி நேயர்கள் நிதிநிலை உயர்ந்து நிம்மதி காணும் நாளாகவே அமையுங்க. மாற்று இனத்தவர்கள் வீட்டு முன்னேற்றத்திற்கு ஒத்துழைப்பு செய்வர். தொலைதூரத்தில் இருக்கும் உறவினர்கள் வருகை உண்டுங்க. புதிய முயற்சியில் வெற்றி கிட்டும். புதிய நபர்களின் அறிமுகமும் கிடைக்கும். பொருளாதாரம் மேன்மை அடையுங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பல வண்ண நிறங்கள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் சாதகமான நாளாக அமையும். அஸ்தம் கால்நடைகளால் லாபம் உண்டாகும். சித்திரை தாயின் ஆதரவு கிடைக்குங்க. துலாம். துலாம் ராசி நேயர்கள் எதிர்காலம் குறித்து இனிமையாக திட்டங்கள் தீட்டும் நாளாக அமையும். மதிப்பும் மரியாதையும் உயரும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பணவரவு தாராளமாக வந்து சேரும். பாசம் மிக்கவர்களின் சந்திப்பு கிடைக்குங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை காரிய சித்தி உண்டாகும். சுவாதி பயணங்களால் மேன்மை உண்டாகும். விசாகம் கவலைகள் குறையுங்க. viruchigam. viruchigam ராசி நேயர்கள் மனக்குழப்பம் அகலும் நாளாகவே அமையும். மதிப்பும் மரியாதையும் உயருங்க. சேமிப்பில் அக்கறை காட்டுவீர்கள். தொழில் ரீதியாக எடுத்த புது முயற்சி வெற்றி தரும். அஞ்சல் வழியில் அனுகூல செய்திகள் வந்து சேருங்க. நண்பர்களுடன் விருந்துகளில் பங்கேற்று மகிழ்வீர்கள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் பணி சுமை குறையும். அனுஷம் எண்ணிய முடிவுகள் கிடைக்கும். கேட்டை கேளிக்கைகளில் ஈடுபடுவீர்கள். thanushu. thanushu ராசி நேயர்கள் அடிப்படை வசதிகளை பெருக்கிக் கொள்ளும் நாளாகவே அமையுங்க. எடுத்த காரியத்தை எளிதில் செய்து முடிப்பீர்கள். நண்பர்கள் கடைசி நேரத்தில் கை கொடுத்து உதவுவர். பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும்.
பொது தொண்டில் ஈடுபடுபவர்களுக்கு காலதாமதமான ஆதரவு கிடைக்குங்க. தேவையற்ற வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் பொறுமையுடன் செயல்படவும். பூராடம் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்க காலதாமதமாகுங்க. உத்திராடம் பேச்சில் கவனம் தேவைங்க. magaram magaram ராசி நேயர்கள் வம்பு வழக்குகளை சமாளித்து வளம் காணும் நாளாகவே அமையும். தொழிலில் போட்டிகளை முறியடித்து வெற்றி காண்பீர்கள். வேலைபளு கூடினாலும் பலன் கிடைக்குங்க. கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. நீண்ட நாள் நிலுவையில் இருந்த பணிகள் முடியும். திருமண வரன்கள் அமைவதற்கான சூழலும் உண்டாகுங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் இன்பமான நாளாக அமையும். திருவோணம் சாதகமான நாளாகவும் அமையும். அவிட்டம் ஜெயம் உண்டாகுங்க. kumbam kumbam ராசி நேயர்கள் இனிய செய்திகள் இல்லம் தேடி வரும் நாளாக அமையுங்க. தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்து இணைவர். அரசியல்வாதிகளால் அனுகூலம் உண்டு. பொது வாழ்வில் பாராட்டும் புகழும் கூடுங்க. வாகன யோகம் உண்டு. கௌரவ பதவிகள் கிடைப்பதற்கான சாதகமான சூழல் அமையும். தொழில் சம்பந்தமாக எதிர்பார்த்த கடனுதவிகள் கிடைக்குங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் முயற்சிகள் கைகூடும். சதயம் பொறுப்புகள் அதிகரிக்கும். போராட்டாத்தி எதிர்பார்த்த கடனுதவிகள் கிடைக்குங்க. மீனம் மீனம் ராசி நேயர்கள் வழிபாட்டால் வளர்ச்சி கூடும் நாளாக அமையும். உதவி செய்த சிலரை உதாசீனப்படுத்துவது கண்டு வருத்தமடையலாம். ஆதாயமில்லாத அலைச்சல்கள் ஏற்படும். பிரியமான சிலரிடம் யோசித்து பேசும் நிலைமை உருவாகுங்க. அதிகாரிகளிடம் அமைதி போக்கினை கடைபிடிப்பதன் மூலம் தேவையற்ற வம்புகளை தவிர்க்கலாம். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீலம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி சாதகமான நாளாக அமையும். உத்திரட்டாதி கவனம் தேவைங்க. ரேவதி விவேகத்துடன் செயல்படவும். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் Pugaz Media வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you thank you for வாட்சிங்.